Hi friends, welcome to cinema Vettai. இந்த சினிமா வேட்டையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது மகிழ் திருமேனியோட டைரெக்ஷனில் வந்த படங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, எந்த அளவுக்கு தோல்வி பெற்றிருக்குன்றதை பார்ப்போம். ஸோ மகிழ் திருமேனியோட டைரெக்ஷனில் இது வரைக்கும் மொத்தமாக அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ரீசெண்டாக இவர் நம்ம இயக்க வச்சு Vidamuyarchi என்ற படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதனோட டீசர் சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மகிழ் திருமேனி இதுக்கு முன்னாடி யார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார்னா கௌதம் மேனன் கிட்டேயும் செல்வராகவன் கிட்டேயும் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி. இவரோட டைரக்ஷனில் முதல் திரைப்படமாக வெளியே வந்தது முன்தினம் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. புதுமுக நடிகர்களை வச்சு இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு எஸ் தமன் தான் மியூசிக் பண்ணியிருந்தார். இது ஒரு காமெடி மூவி. மகிழ் திருமேனி எதிர்பார்த்த அளவு இந்த படம் ரீச் ஆகலை. அடுத்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் ரெண்டாவது படமாக ரிலீஸ் ஆனது தான் தடையற தாக்க. இந்த படத்தில் அருண் விஜய் நடிச்சிருந்தார். அருண் விஜய்க்கு ஜோடியா மம்தா மோகன்தாஸ் மற்றும் ரகுல் பிரீத் சிங் நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. சுகுமார் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்திருந்தார். இந்த படத்துக்கும் தமன் தான் இசையமைத்து கொடுத்திருந்தார். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படம் மகிழ் திருமேனிக்கும் ஒரு கம்பேக் மூவியாக அமைஞ்சிருந்தது. ஆக்டர் அருண் விஜய்க்கும் ஒரு கம்பேக் மூவியாக அமைஞ்சிருந்தது. மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆர்யா ஹன்சிகாவோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன மீகாமன் திரைப்படம். சதீஷ்குமார் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்திருந்தார். இந்த படத்துக்கும் எஸ் தமன் தான் இசையமைச்சிருந்தார். ஸோ இந்த படம் அந்த அளவுக்கு மகிழ் திருமேனி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல. இது ஒரு ஃபெயிலர் மூவி. அடுத்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் நான்காவது திரைப்படமாக ரிலீஸ் ஆனது தடம். அருண் விஜய் இந்த படத்தில் டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருந்தார். இந்த படத்தில் அருண் விஜய்க்கு ஜோடியா வித்யா பிரதீப், தன்யா ஓப் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு கோபிநாத். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா அருண்ராஜ். ஸோ இந்த படம் மார்ச் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த படம் ரிலீஸ் ஆனது. இது ஒரு action thriller movie. So double ஆக்ஷனில் அருண் விஜய் கலக் கலக்குன்னு கலக்கியிருப்பார் இந்த படத்தில். ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் டபுள் ஆக்ஷனில் நடித்த அருண் விஜய் ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணுற சீன்ஸ்லாம் செம்ம அல்டிமேட் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஒரு சில ஆக்டருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சில டைரக்டர் அமைஞ்சிட்டாக்கா அந்த படமே வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி மகிழ் திருமேனிக்கு அமைஞ்ச ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் தான். அருண் விஜய் இது வரைக்கும் எவ்வளவோ டைரக்டர் கிட்டலாம் நடிச்சிருக்காரு. ஆனால் எந்த டைரக்டரும் அவருக்கு இந்த அளவுக்கு கை கொடுக்கல. மகிழ் திருமேனி தான் அந்த அளவுக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காரு அருண் விஜய். அடுத்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் ஐந்தாவது படமாக ரிலீஸ் ஆனது கழகத்தலைவன். உதயநிதி ஸ்டாலின் இந்த படத்தில் நடிச்சிருந்தார். உதயநிதிக்கு ஜோடியா நிதி அகர்வால் நடிச்சிருந்தாங்க. வில்லன் கேரக்டரில் ஆரவ் நடிச்சிருந்தார். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது ஸ்ரீகாந்த் தேவா. ஸோ இந்த கழகத்தலைவன் திரைப்படத்தை மகிழ் திருமேனி அருண் விஜயை மனசில் வச்சு தான் கதை எழுதுனேன்னு சொல்லியிருந்தார். ஸோ உதயநிதி வாண்டடாக மகிழ் திருமேனி கிட்ட எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கவே டக்குன்னு இருக்கிற கதையை அவர்கிட்ட சொல்லி அப்படி உருவான படம் தான் இந்த கழகத்தலைவன். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் ஆறாவது படமாக ஏகேவை வச்சு Vidamuyarchi என்ற படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. ஸோ மகிழ் திருமேனியோட டைரக்ஷனில் வந்த படங்கள் எந்த படம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச படம்ன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.